அன்புள்ள வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் கலந்த வணக்கம். அனைவரும் உடல் நலம் பெற்று மனநலம் பெற்று, உடல் சொல்வதை கேட்பதை மனமும், மனம் சொல்வதை உடலும் இணைந்து செயல்பட எல்லோருக்கும் அந்த ஆசீர்வாதம் கிட்ட வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நான் இந்த ஆசனங்களை பற்றி விளக்க முன் வருகிறேன். எனக்கு தெரிந்த அளவில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதைவிட உங்களுக்கு அதிகமாக கூட தெரிந்திருக்கலாம். அதை நானும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த ஆசனங்களிலே முதலிலே ஒரு பாடலை கூறுகிறேன். திருமூலர் என்பவருடைய பாடல். அவருடைய வரலாறு, அவர் ஒரு வழிப்போக்கர். அந்த வழிப்போக்கர் என்பவர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அது தமிழகத்தின் வடபகுதியிலிருந்து வரும்போது ஒரு மாடு என்ன செய்கிறது, படுத்திருக்கிறது. மற்ற மாடுகளெல்லாம் சுற்றிலும் நின்று கொண்டிருக்கிறது. மற்ற மாடுகளின் கண்களில் கண்ணீர் வடிகிறது. மாலை நேரம் ஆகிவிட்டது. இவர் பார்க்கிறார். பார்த்துவிட்டு அந்த மாடு அடங்கிவிட்டது உயிர். எனவே அவருக்கு பல்வேறு விஷயங்கள் தெரியும். உயிரற்ற பொருள்களை உயிர் உண்டாக்க முடியும். அதுபோக வானில் பறக்க முடியும், நீரில் நடக்க முடியும், உலகை சில வினாடிகளில் சுற்றி வர முடியும். அந்த சுற்றி வரும் அந்த நிகழ்ச்சி ஒரு அபூர்வமான நிகழ்ச்சி. அதற்கு பெயர் கேசரி கேசரி என்ற ஒரு பொருள். அந்த கேசரி யோகத்தை கூறிக்கொண்டு அது காற்று வடிவாகி காற்றோடு கலந்து வருவதுதான் அது. அவர் உடனே வந்து தன் உடலை ஒரு மறைவிடத்தில் வைத்துவிட்டு, அவர் அந்த தன்னுடைய உடலில் உள்ள உயிரை அந்த இறந்து கிடந்த மாடு, இறந்து கிடந்த மனிதர், அந்த இருவருக்கும் தன்னுடைய உயிரை அவர் கொடுக்கிறார். கொடுத்தவுடன் அந்த மாட்டின் உயிரும் உயிர் பெற்று, அந்த மாடு மேய்த்தவனும் உயிர் பெற்று எழுந்துகிறார்கள். எழுந்தவுடன் இவருடைய உடலை போய் தேடி பார்க்கிறார். தேடி பார்த்தால் காணவில்லை. சரி என்று மாடு அனைத்தும் புறப்படுகிறது. அதன் பின்னால் செல்கிறார். ஒரு வீட்டிலே போய் நிற்கிறது. அவர் அங்கிருந்த ஒரு பெண்மணி வெளியே வந்து அந்த மாடுகள் அடைப்பதற்கு சிறு குச்சிகளாலான ஒரு அமைப்பு இருக்கும். அதை திறந்து விட்டால் அது உள்ளே போகிறது. இவரை ஆவலாக ஏன் இன்றைக்கு இவ்வளவு நேரம் என்று கேட்கிறார் அந்த பெண்மணி. அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே உள்ளே அழைத்து அவர் சாதம் போடுகிறார். சாப்பாடு கூழோ அல்லது ஏதோ ஒன்று சாப்பிடுகிறார். அவர் படுத்து தூங்கும்படி கொள்கிறார். மறுநாள் மாடுகளை ஓட்டிச் செல்கிறார். மறுநாளும் வரவில்லை என்று அந்த மாடு இருந்த இடத்திற்கே சென்று அவரை அழைத்து வருகிறார். அழைத்து வந்து அவர் குடும்பம் நடத்த வேண்டும் என்ற ஆவலில் அவரை தொடுகிறார். உடனே அவர், நான் உன்னுடைய கணவன் இல்லை, நான் வேறு ஒரு ஆள் என்று சொன்னாலும் உடல் அமைப்பு அப்படி இருக்கிறதே, அதனால் ஒரு பஞ்சாயத்தாக நடக்கிறது. அந்த பஞ்சாயத்திலே இவர் எல்லா விவரங்களையும் சொல்கிறார். சொல்லவுடன் அவருக்கு அந்த அம்மணிக்கு மிகுந்த துக்கம் ஏற்படுகிறது, ஆச்சரியம் ஏற்படுகிறது. அங்கு இருந்தவர்களுக்கும் அப்படி ஏற்படுகிறது. இருந்தாலும் அவர் அங்கிருந்து அந்த மாடுகளை மேய்த்து கொண்டு அவர் அந்த இல்லத்திலே தங்காமல் வெளியே சென்று தங்கி இருக்கிறார். அப்படி இருந்து கொண்டு அவர் ஒரு மாபெரும் புலவர். பல பாடல்களை எழுதுகிறார். அந்த அவருடைய பெயர் திருமூலர் என்பது. அதிலே ஒரு பாடலை கூறி நாம் அடுத்த பகுதியான ஆசனங்களுக்கு செல்கிறோம். உள்ளம் பெரும் கோவில். மனிதனுடைய உள்ளம், உள் மனது, வெளிமனது வேறே, உள் மனது வேறே. வெளிமனது என்பது நமது கண்கள். ஒரு பொருளை பார்த்தவுடன் அதை பலவிதமாக அர்த்தம் எடுத்துக்கொள்ளும். அது வெளிமனம். உள்மனத்திலே உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு, இந்த தசைகளால் ஆன உடம்பு, ஊன் உடம்பு ஆலயம். வள்ளல் பிறனாருக்கு, அதாவது வல்லமை உடைய ஒரு மனிதனுக்கு வாய் கோபுர வாசல். கோபுரத்துக்கு முதலிலே வாசல் இருக்கும், அதுதான் இது, இதுதான் அது. அடுத்து கடைசியாக சொல்வதுதான் ஆச்சரியம். வள்ளல் பிறனாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். வெறுமானே தெளிவில்லை, தெல்லத் தெளிந்தது. மிக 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 அற்புதமாக தெளிந்த மனது அதுதான் சிவலிங்கம். சிவலிங்கம் என்பது ஆண்களை குறிக்கும். கோவில்களிலே அந்த ஒரு லிங்கத்தை வைத்திருப்பார்கள் சிவன் கோயிலிலே. அது பல அமைப்புகளிலிருந்து அது பெண் தெய்வத்தை வணங்கிவிட்டு மீண்டும் வலதுபுறமாக சென்றால் அங்கே ஒரு காளை மாட்டு ஒரு சிற்பமும் அதன் உள்ளே ஒரு லிங்கமும் இருக்கும். அதைத்தான் அவர் கூறுகிறார். உள்ளம் பெரும் கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு சிவலிங்கம்.
<laughs> அது ஜீவன் சிவலிங்கம். உயிர் என்பது அது ஆண்குறியை குறிக்கும் என்று கூறி அடுத்தபடியாக இன்றைக்கு ஒரு ஆசனத்தை பற்றி நாம் பார்ப்போம். முதலில் வருவது வஜ்ராசனம். அது வஜ்ரம் என்றால் நான் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கிறேன். வஜ்ரம் என்பது வைரம். அதிலே வைரத்திலே பல நிறங்கள் உண்டு. அந்த நிறங்களிலே கருப்பாக உள்ளதுதான் மிகவும் பிரசித்தி பெற்ற வைரம். அந்த வைரம் போன்றது அந்த வஜ்ரம். வஜ்ரம் என்பது வைரம். இந்த ஆசனம் அதனுடைய பெயரிலே இருக்கிறது. அதனுடைய சிறப்பு வஜ்ரம் என்றால் அந்த வைரம், வைரத்தை வைரம்தான் அறுக்க முடியும். ரம்பத்தாலோ அல்லது வேறு எதாலோ ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அந்த பொருளை இந்த ஆசனத்தின் மூலமாக நாம் பெறலாம் என்று கூறி, இந்த ஆசனம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு சில நேரங்கள் ஒரு 5 முறை அல்லது 10 முறை மெதுவாக நமது மூக்கிலே இந்த வெளிக்காற்றை மெதுவாக இழுத்து இழுத்து அதை கொஞ்ச நேரம் வைத்திருந்து மீண்டும் விட்டு அதுபோல் ஒரு 5 முறை செய்துவிட்டால் அந்த நாம் செய்யக்கூடிய ஆசனமும் அந்த மிக சுத்தமான ஆக்சிஜனும் முழு பயன் தரும். அதை இழுத்து முடித்தவுடன் நாம் உட்கார்ந்து முழங்காலிட்டு நமது பாதங்களிலே ஆசன வாய்ப்பக்கம் கொண்டு சென்று அந்த குதிங்காலிலே அமர வேண்டும். உடலை நேராக நிமிர்த்திருக்க வேண்டும். கழுத்தை நேராக எங்கும் வளையக்கூடாது. நேர் பார்வையாக இருக்க வேண்டும். நமது கண்கள் நேராக பார்க்க வேண்டும். 2 கைகளும் 2 முழங்காலில் இருக்க வேண்டும். இப்பொழுது ஆசனம் போட்டுவிட்டோம். நாம் மெதுவாக மூச்சை இழுத்து சிறிது நேரம் வைத்திருந்து மூச்சை வெளிவிட வேண்டும். அது எப்படி என்றால், அதாவது 3 எண்ணிக்கை உள்ளே இழுத்தால் ஒரு 3 மடங்கு 9 எண்ணிக்கை உள்ளே வைத்து 6 எண்ணிக்கை 1 2 3 4 5 6 என்று 6 எண்ணிக்கை மெதுவாக வெளியே விட வேண்டும். இதனால் உடல் முழு வஜ்ரமாக முழு வைரமாக ஆகிவிடும். கல்லிலே அடித்தாலும் கல்தான் உடையுமே தவிர ஒன்றும் கைக்கு சேதாரம் வராது. அப்படிப்பட்ட உறுதியை பெறும். அதற்காக யாரும் கல்லை போய் அடித்து காயப்படுத்த வேண்டாம். இது ஒரு அதாவது உயிர்திணை நவிழ்ச்சி என்று சொல்வார்கள். ஒரு பொருளை உயர்வாக சொல்வதற்கு இப்படி சொல்கிறோம். இந்த உஜரமாகக்கூடிய உடல், இதனுடைய பாகங்கள், உடலின் பாகங்கள், கால்கள், கால்களில் உள்ள விரல்கள், நகம், அடுத்து உள்ளங்கால், புறங்கால், குதிங்கால், அதற்கு அடுத்து மேலே உள்ள கரண்டைக்கால், முழங்கால், அதற்கு மேல் தொடை, இவை மிகுந்த பலத்தை பெறும் என்று கூறி, இதிலே என்ன நன்மை என்றால், அதாவது கெட்ட நீர்கள் வெளியேறிவிட வேண்டும். உடலில் உள்ள துர்நீர் வெளிவந்துவிடும். அதை போல யானைக்கால் நோய் தீரும். மிகுந்த ஒரு கொடூரமான நோய் அது, நடக்கவும் விடாது, பார்ப்பவருக்கு அருவருப்பாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட நோய் சுகமாகிவிடும். இது பெரிய ஆச்சரியமான விஷயம். அதுபோக அஜீரணம், அதாவது ஜீரணம்தான் முக்கியம். உடலிலே உள்ள எல்லா அவயவங்களிலும் மூளை, இதயம், அதைவிட இரத்தம், அதைவிட சிறந்தது ஜீரணம். அந்த அஜீரணம் சுகமாகும். அதுபோக கருவுற்ற பெண்கள் 3 மாதம் வரை இந்த ஆசனத்தை செய்யலாம். அதன் பின்பு கட்டாயமாக செய்யக்கூடாது என்று கூறி இந்த வஜ்ராசனத்தை என்னால் இயன்றவரை உங்களிடம் கூறுகின்றேன். அதை கவனமாக கேட்டு அதை எல்லோரும் விடாமல் செய்து அதை பயன்பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.